தொந்தி கணபதி காப்புதானி. மெய்யந்தவத்தால் இந்த ரக்கன் விரலால் தூண்ட வரமாங்கி செய்ய சிவனார் தனி விரட்டி திருமால் அருகி மகிழ்ந்து செல்ல தைதல் வடிவாய் கோலம் கொண்டு சத்தியம் சிறுவரம் அளித்த சாஸ்தாயின் பிறந்த கதை படிக்கு மதையானை முகவன் காப்புதானி.
வாங்கி அப்படி
தானாகிய பொன்னும் கைலாசத்தில்
கைலாசத்தில்
சந்திரன் சூரியன் வானவர் நந்தி நாரத நலமுடன் தக்க
தானவர் வானவர் நலமுடன் பிடிசூழ சிவனாரும்
வீட்டிருந்தார்.
கைலாசத்தில்
கைலாசத்தில்
சந்திர சூரியனாரும் வானவரும் நலமுடன் பிடிசூழ சிவனாரும்
ஆனை மோகனோடு அறமோகனோ அழகுள்ள கலை கொடி தவம் ஆனந்தமாகவி அத்திவார்கள் அரேசிருந்தார்.
முனிவர்களும் மங்கள பாடின கோலவாய்
கங்கை மோகம் தான் துலங்கி
தம்பிரையும் தான் தொடர்ந்து
காரில் வார்கள் சக்தி பராசக்தி அரக்கங்கரும் அரசிருந்தார்.
நத்தாமுனிய லக்காமமைய கோலுவாய் கைலாசத்தில்
கைலாசத்தில்
சந்திர சூரியனாரும் வானவர் நந்தி நாரதன் குழுவிருந்த
ஸ்ரீ அகண்டாஸ்கர பரிபூரண சச்சிதானந்த சிவபெருமான் கைரீங்கிரி என்று சொல்லக்கூடிய பர்வதத்தி மேலாக கொலுவிருக்கு 33 கோடி தேவாதி தேவர்கள் எல்லோரும் அடிதொழவும்,
அந்த எம்பெருமான் வீட்டிற்கு 48,000 ரிஷிமார்கள் எல்லோரும்
அதாவது ரிக்யஜூர் சாமம் அதர்மணம் என்ற வேதங்களை முழக்கவும், மேலும் அந்த கைலாச மாமலையை யார் யாரெல்லாம் எப்படி வீட்டிருக்கிறார் என்று பாருங்கள்.
முழங்கவும் மலையிலே எப்படி
நந்தியும் பெருமாளோடு தொந்தி முகண கீழை,
தொந்தி முகதிக்கிளையே
தொந்தி முகண கீழை
தொந்தி முகதிக்கிளையே காட்டடி
வந்ததோ கற்பூர தீப காட்டடி ஆடி சிவகாளி வந்து
போற்றவே
நந்திய பெருமாளோடு தொந்தி முகனிக்கு
முகனுக்கு இளைய இளைய
தொந்தி முகனுக்கு
அந்தரும் கற்பூர தீபம் காட்டுது. காளி பத்திர காளி வந்து போற்றது.
சங்கர சுயம்பு மகாலிங்கம் இடபாகத்திலே மகாலிங்கம் இடபாகத்திலே சக்தி உமை பார்வதியார்
லிங்கமிட பாகத்தில் லிங்கமிட பாகத்தில்
அமர்ந்தார்
அங்கே சிவனாரோவி.
வீற்றிருந்தார்.
ஆதிவண்ணம் கைலாச மாமலையிலே
மறையிலே.
அப்படி
ஆண்டவனாகிய சிவபெருமானும் அம்பிகை ஆதிபராசக்தி வீட்டிருக்கக்கூடிய வேளையிலே இந்த பூவுலகை ஆண்டு வருகிறார்களே அவனிய சூரர்கள்.
ஆமா, பொழுது சரி, என்ன தேவர்கள்
இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? இந்த தேவாதி தேவர்கள் எல்லாம் ஒரு நாளும் இறப்பு என்பது இல்லாமல் வாழ்ந்து வருகிறார்கள்.
எல்லாம்
சிரஞ்சீவியாகவே வாழ்கிறார்கள்.
சரி
அவர்களைப் போலவே நாமும் சிரஞ்சீவியாகவே வாழ வேண்டுமேயானால் அந்த தெய்வ ரகசியத்தை நாமல் அறிய வேண்டும்.
அதற்குரிய ரகசியம் கண்டிப்பாக
அப்படி என்று இந்த அசுரர்கள் எல்லாம் தேவாதி தேவரிடத்திலே வருகிறார்கள்.
வந்து வணக்கம் ஐயா.
அண்ணே வணக்கம். அப்பா தேவர்களே, நீங்கள் நரை திரை மோப்பு பிணி சாக்காலம்
சாக்காடு
சரி
இவை அணுகாது வாழ்ந்து வருகின்ற காரணம்
நாங்கள் தெய்வ அமிர்தம் சாப்பிட்ட காரணத்தால் சிரஞ்சீவியாக வாழ்கிறோம்.
அப்படின்னா அமிர்தம் சாப்பிட்டா உங்களை மாதிரி இருக்கலாம்.
அந்த அமிர்தம் அல்ல, பாற்கடலை கடைந்து அதில் பிறக்க அமிர்தத்தை உண்டால்
பிறகு ஆனால்
சரி
எங்களை போன்று நீங்களும் வாழலாம்.
அப்படின்னா அமிர்தம் சாப்பிட்டா உங்களை மாதிரி சவு சவுன்னு இருக்கலாமோ?
செவ் செவ்வுன்னு இருக்கலாம்.
நீ செவ செவ என்ன இருக்க நேரம் தான் இல்ல போட்டாலே அப்படிதான் தெரியும்.
ஆமா, ஏன்? ஆமா,
அழகாகி நேர அசுரர் எல்லோரும் ஒன்று சேர்ந்து
சரி
சேர்ந்து
அதாவது திருப்பாற்கடலை வந்து
அப்படி
வந்து
அமிர்தமான கிடைக்க வேணும் என்று சொல்லி அப்படி இருக்கையில் அசுரர்களும் தேவர்களும்
சரி
அசுரர்கள்
அசுரர்களும் தேவர்களும்
அசுரர்கள்
அமிர்தமேதி கடை வேணும் வேணும்.
என்று என்று
அவர் அழகிய திருப்பாற்கடலில்
வந்தார்
அழகிய திருப்பாற்கடலில்
வந்தார்
அப்படி இருக்கையிலே அசுரர்கள்
தேவர்களும் தேவர்களும்
அசுரர்களும் தேவர்கள்
அமிர்தமாதி கடியவேணும் வேணும்
என்று என்று
அழகு திருப்பாற்கடலில்
வந்தார்
அழகு திருப்பாற்கடலில்
வந்தார்.
மந்திரகிரி மலையை மத்தாங்கி இறைவாரெல்லாம்
மத்தாக்கி
வாரெல்லாம்
மத்தாங்கி இறைவாரெல்லாம்
வாரெல்லாம்
வாசுகியை நாளாகி நாளாக
பூட்டினார் பூட்டினார்.
வளர்கடலில் போய்
தாக்கினார்
வளர்கடலில் கொண்டு போய்
தாக்கினார்.
அழகாகவே
ஆக
சரி.
தேவர்களும் அசூரர்களும் ஒன்று சேர்ந்து திருப்பாற்கடலில் வந்து சேர்ந்தார்கள்.
சேர்ந்து வந்தவர்கள் ஆகி
முதல் முதலாகவே ஆளியை தாளியாகவே மாற்றினார்கள்.
மந்திரகிரி மலையை மத்தாக்கினார்கள்.
சந்திரனை சில்லாக்கி வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாக பிடித்தார்களா?
சூரியனை கொலையாக்கி தேவர்களும் அசுரர்களும் இருபுறமும் என்று
பிடித்து இழுத்து கடைகின்ற தருணத்தில் என்ன வந்து பிறந்தது?
அங்கே அமிர்தம் பிறந்தது.
அதாவது பிறந்த அமிர்தம் யாருடைய கையிலே கிடைத்தது?
மூர்க்க குணம் படைத்த அசுரன் கையிலே கிடைக்கிறது.
தேவாதி தேவர் எல்லோரும் அமிர்தம் கிடைக்காத காரணத்தினாலே ஆடிவரன் அச்சுதன் எபெருமாளை இணைத்து
எல்லோரும் ஆமா
அப்படி
எப்படி முறைய முடிகிறாள்?
எப்படி
ஆழிதனில் பள்ளி கொண்ட நாரினார
அகேவா
கோபால ராம ராகவா
எங்கள் அமிர்தமானை வாங்கி தாரோ,
சீதாராகவா
அமிர்தமானை வாங்கி தாரோ,
சீதாராகவா
அழிதனில் பள்ளி கொண்டு ராம ராகவா
ராகவா
கோபால ராம ராகவா
எங்கள் அமிர்தமதை வாங்கித்தாரு,
சீதாராகவா
அமிர்தமதை வாங்கித்தாரு சீதாராகவா
ஐவரையும் காத்ததென்னே அச்சுத ராமா,
எங்கள் அச்சூரி ராமா.
அமிர்தமானை வாங்கி தாரோ,
கோசலை ராமா
அமிர்தமானை வாங்கி தாரோ.
கோசலை ராமா.
அறிவரந்தாமாபத்தாண்டவனாதரஜகா கண்ணா மாயவா கிருஷ்ணா என்று
அப்படி
அப்படி
எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயண மூர்த்தி நினைத்து முறையிடுகிறார்.
அச்சமயம் என்ன எண்ணுகிறார்?
நினைக்கின்றார் மாயவன், நமது பக்தர்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு ஆபத்து, இப்ப அவங்களை காப்பாற்றணும் நாம தான் போகணும்.
கண்டிப்பாக. ஆமா,
இந்த அசுரன் கையில கொஞ்சம் பொண்ணை கொடுத்தால் அமிர்தத்தை தருவான்னு, கொஞ்சம் பொருள் எடுத்து கொடுத்தா தருவான்னு.
தரவே மாட்டான், கொடுக்க மாட்டான்.
அழகான பெண்ணை கண்டா
16 வயதுடைய பக்க பெண்ணாக சென்றால் கண்டிப்பாக கொடுப்பான்.
அப்படி சொல்றத பார்த்தா பெண்ணுக்கு மயங்காதவ யாருமே இல்லைன்னு சொல்லு.
ஐயோ, 20 கண்டாலும் சரி, 60 கண்டாலும் சரி, ஒரு மரத்து மூட்டில் ஒரு சேலை தொங்கிக்கிட்டு இருந்தாலும் சரி, ரவுண்டு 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 கட்டி வருவான் வாங்கிறது வர.
சரிதான். ஆனா அப்படி அந்த இடத்துல போனாதான் பாழா போன பைக்கு பிரேக் ஆகும்.
ஆமா என்று
அப்படி என்று ஆலிவர நட்சத்திரம் எம்பெருமாள் எப்படி வருகிறான் என்று பாருங்கள்.
சரி, எப்படி
கண்ணன் ஒரு மோகினி போல்
வாரார் வாரார் போரார்
கண்ணன் ஒரு மோகினி போல் கருதிய சுரரிடம் ஆமையா கருதிய சுரரிடம்
போரார் வாரார்
கண்ணன் ஒரு மொகினி போல மாய கண்ணன் ஒரு மொகினி போல கருதி அசுரரிடம்
வாரார் போரார் போரார்.
கருதி அசுரரிடம்
அசுரர்தனை மறைத்தார் அசுரர்தனை மறைத்தார்
கண்ணல் கண்ணல்
அமர்தோ மறைத்தார் ஆமையா அமர்தோ மறைத்தார் மணி
மணிவண்ணன் வண்ணல்
அப்படி கமால் கமால்
ஆழ்கமால் கரித்தமேர்ததி வாரிண்டி
கொடுத்தார் கொடுத்தார்
கரித்தமேர்ததி வாரிண்டி பார்த்து நின்று அசுரன் படை அதனை பார்த்து நின்ற அசுரன் படை
எடுத்தார் எடுத்தார் கொடுத்தார்
அர்த்தவீதம் தீவாரிக்கு கொடு, அர்த்தவீதம் தீவாரிக்கு
கொடுத்தார்
பார்த்து நின்ற அசுரன் படையெடு, அது காட்டி நின்ற அசுரன் படையெடு.
எடுத்தார் எடுத்தார்.
மாயவனாகிய கோபாலகண்ண பெருமான் அழகான ஒரு மாய மோகினியாக வடிவம் கொண்டாரா.
கண்ணபிரான் வடிவெடுத்து
பொண்ணுன்னு சொல்லிட்டா போதுமா?
அதானே
ஆஹா ஆஹா ஓஹோ பொருந்திய
16 அழகு, 8 அம்சம், 32 லட்சணம் பொருந்தி 16 வயது மதிக்கக்கூடிய ஒரு பருவம் அங்கி போல் வருகிறார்.
வடிவெடுத்து
அன்னம் மோன நடை நடந்து
அப்படி
ஆசாரம் கைவி ஆமா
ஆசார கைவீச்சோடு சின்ன இடைதுவள சிரித்திடும் பேரழகோடு
ஆமா.
அழகோடு
பைய பைய நடந்து வந்து கேட்கிறாள் மாயமோகினி.
என்ன கேட்பாள்?
அப்பா சூரர்களே, அப்பா தெய்வர்களே, உங்கள் இருவருக்கு எதற்கப்பா சண்டை?
என்னம்மா பொண்ணு?
எங்களுக்குள் தெய்வாமிர்தம் பங்கு வைப்பதும் சண்டா.
அடி அத்தி, இதனால்தான் சண்டையா? அப்படின்னா அந்த அமிர்தத்தை எங்கேயே கொடுங்கள், நானே உங்க எல்லாருக்கும் சமமா பொங்க வச்சு தாரேன்.
கொடுத்தால் இல்லையா அண்ணா மூத்தவன, இந்த பெண்ணை நம்பி அமிர்தத்தை கொடுக்கலாமா?
தம்பி?
நானும் வந்த உடனே அதை தான் கேட்கணும்னு நினைச்சேன்.
என்ன,
ஆ
இந்த பெண்ணை நம்பணும்னு சொல்றியா, நம்ப வேண்டாம்னு சொல்றியா?
பொதுவாக பெண்களை நம்பக்கூடாது.
கூடாது.
சீறி வரும் பாம்பை நம்பினாலும் கெ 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 சிரித்து வரும் பெண்களை நம்ப கூடாது. ஆனா ஐயோ, ஊமை தான் ஊற கெடுக்கும்.
இப்படி சிரிச்ச போனா நம்பலாமா? அப்போ அதை சொல்லு.
ஊமை போல இருந்து எருமை போல போட்டுட்டு போயிடுவான்.
நல்லது.
ஆனால் இந்த பெண்ணை பார்த்தால் குல விளக்காட்டம், குத்து விளக்காட்டம், மோகினி ஆட்டம்.
எப்படி இருக்கணே? ஆஹா, இவ ஏது அப்படியா?
கொடுத்து தான் பார்ப்போமே.
ஒரு கப்பு காப்பியா இவ கொடுத்து கூட்டுறாருன்னா இவ்வளோ டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லுதான்.
என்ன
அப்படின்னா அப்ப பொண்ணுகிட்ட கொடுத்து பார்ப்போமா?
கொடுத்து பார்ப்போம்.
அப்ப நம்பலான்னு சொல்ற நீ.
ஆமா, காப்பியா துவாய பூரி பூரி தின்னுக்கிட்டு ஆத்தங்கிற எல்லாம் நடந்திருக்கு.
ஆஹா, சரி சரி, உனக்கு அப்ப சம்பளம் கட்டு.
நல்லது.
வேற அழகாகி பெண் கண்களில் அகப்பட்டு அந்த கண்ணங்கையில அமிர்தத்தை கொடுத்தான்.
அப்படி ஆக கொடுக்க
வாங்கிய மாய மோகினியோ
ஆஹா
சரி.
அமிர்தத்தை தேவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார்.
கொடுத்த பொழுது தெய்வ அமிர்தமும் சரிதான் மாயமாக மறைந்தார்.
தேவர் வரசையும் சரிதான். மாய கண்ணனோ இது இருந்தாலும் அசுர கூட்டத்திலிருந்து ஒருத்தர் கிளம்பிட்டான்.
ஆஹா, நீ கட்டையோ வரலடா
ஏலே தம்பி மொட்டையா, உன் கையிலே அமிர்தம் விழுந்துதாடா? பெண்ணது நிற்கிறளம் பாருடா.
நான்.